கருவாடு, மட்ட கருவாடு, கழுத்து கருவாடு, கழுத்து கருவாடு, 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 உப்பு கருவாடு, கருவாடு, அப்பு கருவாடு, கருவாடு, ஆத்தா கருவாடு, கருவாடு,
கழிச்சையோடு இருப்பாங்க. அப்பு கருவாடா? அட லூசு போல,
கருவாடு ஆத்தா.
அது கெளிச்சு கருவாடு.
அப்பு பல வகையா இருக்கு. இப்ப கருவாடு நம்மகிட்ட கெட்ட கருவாடு இருக்கு, எந்த கருவாடு இருக்கு, கெளுத்தி கருவாடு இருக்கு, தீ கருவாடு இருக்கு. ஏய் புதுசா தீ கருவாடுன்னு. ஆமா, தீ விலையில விக்குது கருவாடு. அப்புறம் இருக்கு உப்பு கண்ட கருவாடு இருக்கு. ஆமா, திருக்க கருவாடு இருக்கு. திருக்க கருவாடு மட்டும் வாங்கி போட்டா ரெண்டு வெள்ளை புண்ணை கருவாடு விட்டு அவன் மாதிரி என்ன இது?
கருவாடு விற்க கூட நீ லாயக்கில்லை.
அதுக்குதான் லாய்க்கு, அதுக்குதான் போகணும்.
தம்பி, ஏய் வியாபாரத்தை மாத்த.
அப்ப திருக்க கருவாடுல ரெண்டு வெள்ளை பூண்டை உரைச்சு போட்டாச்சா?
ஏ
ஏய் வெள்ளை பூண்டு, மழை பூண்டு, மலை பூண்டு இருக்கு, ரச பூண்டு இருக்கு, உதிரி ரசம்.
மழை போட்டாப்பா. ஆ நாட்டு போட்டு வச்சிருக்கியா? டேய்
ஏய் வெள்ளை பூடியா, ரச பூண்டு இருக்கியா, உதிரி பூண்டு இருக்கியா? அப்படி பூண்டு உரிச்சு போட்டாச்சுன்னா அந்த சுருக்குண்டு அந்த குழந்தை வந்தவங்களுக்கு நல்லா அருவு அபூர்வமா பால் ஊருமியா.
சுருக்கு
ஆ ஆமா, குழந்தைக்கு பால் கொடுக்கலாம்.
பால் வருமா?
ஏன் எனக்கு பால் இப்பதான் பிறந்திருக்கு, எனக்கு கொடுக்க. உங்க ரெண்டு ஒரு சத்தம் எடுத்து எதுல வந்து இடிச்சது தெரியலையே.
சத்தம்
ஏண்டா
உங்க வியாபாரம் பண்ணி எதுல வந்து இடிச்சது தெரியல. நானு எதுல அடிச்சேன்?
எதிர் அடிச்சிருப்ப
ஒருவேளை பண்டிகை மோதிருப்போம், நேரம் நாரி இருக்குமே.
பன்னீர மோதிருந்தா? ஆமா,
வீசுங்க.
ஒருவேளை கட்ட வண்டியில மோதிருப்போமா?
கட்டவண்ண மோதிருந்தா?
கட்ட வண்டியில நசுங்கி இருக்க கொட்டை எடுத்துட்டு இருக்குமே.
அம்மா
ஒருவேளை லாரியில மோதிருப்போம், லாரி சாமி எங்கேயும் பணியாரம் ஆயிருக்குமே.
மோதிருந்தா? அம்மா
ஒருவேளை வேற எதுல மோதிருப்போம். சுத்தி புத்தி பார்க்கலாம். சுத்தி புத்தி பாருடா, சுடப்பட. இந்த பெண்ணை எப்படி வர்ணிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி
எந்த கலைஞன் நீ வளையும் சிலை அடிப்பா,
எந்த கலைஞனும் இவனை சிறை கடிப்பான்,
எந்த புலவனும் நீ வளையும் பாட்டு இசைப்பா,
எந்த புலவனும் இவனை பாட்டிசைப்பான்.
இந்த
ஒரு தீக்கா.
அகலம் என்று அகலம்.
ஏய் அளந்து பாத்தியா? டேய் அளந்து பாத்தியா?
ஏங்க என்ன காரணமாக அகலம் என்று வேற ஒண்ணும் சொல்லலையே. அகலம் தான் மனசு அகலமா இருக்குமா அந்த பெண்ணுக்கு?
அம்புட்ட அகலமா?
அடடா ஆழமா இருக்கு. கும்பலோட ஆழத்தை என்னைக்குமே மதிக்க முடியாது. பெண்களோட ஆழத்தை, கடல் ஆழத்தை கூட மதிச்சிடலாம், பெண்கள் ஆழத்தை மதிக்க முடியாது, அளவு எடுக்க முடியாது.
ம் ம் அந்த ஆழத்துல அந்த ஆழத்துல விழுந்து வச்சுக்க
ஆனா அவ்வளவுதான் பெரிய ஆழமா இருக்குங்க.
உடஞ்ச
நீ கடல் கூட. ஆனா இந்த பெண்ணை வர்ணிக்கலாம் போல இருக்குங்க.
கல்லால் செய்த கற்சிலையோ பொன்னால் செய்த பொச்சிலையோ
பின்னாடி தெரியும் பாரு.
ஏய் இருக்கு இருக்குப்பா, கொஞ்சம் இருக்கு.
பெருசாத்தியா இருக்கு. ஒருவேளை காஞ்சி காமாட்சியா இருக்குமோ?
இருந்தா
காஞ்சி காமாட்சியா கையில கரும்புட்டு,
உண்டு உண்டு.
கையில கரும்புண்டு, இந்த அம்மா கையில கரும்பை காணாம.
கரண் இருந்தா
ஒருவேளை மதுரை மீனாட்சியா இருக்குமோ? மதுரை மீனாட்சி கையில கிளி இருக்குமே, இந்த அம்மா கிளியவே காணாம, கிளியவே காணாம,
கிளையிலேயே அந்த பிள்ளை நீ கிழிச்சு போடுவேன் நல்லா சிப்பு போட மட்டும் வந்துருக்கு.
பின்ன கிளியவே காணாம. ஒருவேளை ஆமா, என்ன விசாரிச்சு பார்க்கலாமா?
ஏய் நீ கிழிச்சு போடுவேன் ஊக்காம உட்காந்துருக்கு.
ஏ விசாரிச்சு பார்க்கலாமாண்டேப்பா நீ. ஹலோ என்ன?
கொஞ்சம் அழைச்சு விசாரிப்பேன்.
ஹலோ ஹலோ
ம் அப்புறம் பார்த்தோம்
hello, how are you?
வாங்க.
வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுது.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க அந்த அமெரிக்காவுல இருந்து இருக்கோம்.
அமெரிக்கால நீங்க யாரை பிடிச்சி ஊருக்கு கூட்டு போக வந்திருக்கீங்க?
ஊரு கூட்டு போவோம், உங்களை கூட்டு போய் வச்சு எடுக்க வந்திருக்கோம்.
சொல்லுங்க.
உங்களை போட வந்திருக்கோம் படத்துல போடுறதுக்கு.
எதுல போடலாம் போடலாம்.
என்னை போடுறதுக்கு உங்க அப்பனால முடியாது, உன்னை படைச்ச ஆண்டவனாலே முடியாது.
என்ன டேய் என்ன ஏ என்னால மட்டும்தான் முடியும்.
ஏங்க ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. உங்க ஏங்க உங்க தங்கச்சி வருங்க. ஏங்க உங்களை படத்தை உங்களை படத்துல ஓடுறது தாங்க கூப்பிட்டு வந்திருக்கேன்.
எதுல போட?
படத்துல படத்துல ஆ மலையாள படத்துல ஓடுவோம் அவங்கள.
என்ன படத்துல? மலையாளத்துல செய்யும்.
ஆ மொட்டை குட்டி படத்துல கூட போடுவோம்.
மலையாளத்துல பரணும் அறியாது,
அறியாதுன்னு சொல்லு.
ஆ மலையாள ஏன் கட்சி அறியாதா?
மலையாளம் உங்களுக்கு அறியாது. சேச்சா இரு நோக்கு
இவனை நோக்கு நீ ஊனு வச்சா பின்ன பின்ன மலையாளம் அறியாதா? மலையாளம் அறியாதா?
அறியாது.
அப்ப தமிழ் பெண்ணு தான் நீங்க.
நான் தமிழ்ல தான் நல்லா செய்ய நல்லா பிடிக்கும்.
நல்லா பிடிக்குமா தமிழ்ல?
தமிழ்ல செய்யறது மட்டும் தான் எனக்கு பிடிக்கும்.
செய்யறது மாதிரி தான் பிடிக்கும், பேசுறது பிடிக்காதா?
சும்மா சர
கண்டிப்பா பிடிக்காது.
பிடிக்காது. அதே மாதிரி நல்லா செய்யற ஆம்பளை தான் எனக்கு பிடிக்கும்.
அதான் நல்லா செய்யறாம தான் பிடிக்கும். ஆமா ஆமா ஆமா.
என்ன அது நான் சொல்றது கேட்டு பேசி தொழிலு வேற பக்கம் போயிடா, தப்பா போயிட.
என்னது தொழில்? தொழில வேற பக்கம் போக மாட்டேன் நானு. எங்க போறேன் வேற பக்கத்து? என்ன நல்லா பேசுறீங்களா? உங்க பேரு?
ஏங்க என் பேர்லாம் சொல்லணுமா?
ஆ ஏன் பேர் நீங்க?
ஏன்னா பேர் தான் கேட்குறீங்க. வந்தோம் கேட்டோட வந்தோன்னு ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னா பேர் என்ன ஊர் என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது, தப்பான விஷயம்.
ஆ விசா தப்பு. ஆமா, அதுதான் வீடியோல போட்டிருக்கு, அதுதான் போட்டிருக்கு.
ஆமா, நான் எட்டாவது கோயில் வச்சு நிறைய கட்டிட்டு இருக்காங்க.
ஏங்க சொல்லுங்க.
நீ தாலி கட்டினா நீ தாலி கட்டினா முத்துமா முத்துமா
ஏன் அது பேசிக்கிருவோம்.
என்னடா எப்படி சொல்லிவிட்ட?
சொல்லி அவர் ஆமா, நீங்க யாருங்க?
எவர்கிட்ட சொல்லி நம்மகிட்ட சொல்லிட்டு வந்தா நீ பேசுறது எனக்கு தாலியை கட்டணுமா போய். நீ யாரையா வத?
நீங்க யாருங்க?
நீ யார் வத?
ரொம்ப ஓர வச்சுக்கிறீங்க.
நீ எதுக்கு இந்த இடத்துக்கு வந்த? நீ நம்ம ஓரம் சட்ட ஜவல ஏன் பேசுற? ஏய் நிப்பாட்டு மத, நிப்பாட்டு மத.
ஏ நிப்பாட மாட்டீங்க பெரிய.
ஏய் பெரிய அதிகமான பேசிட்டு இருக்க.
நீங்க பெரியங்க அடிச்சு ஆப்பாய் போடுங்க.
ஏய் நீ பெரிய எவ்வளவு அக்கா புடிச்சு புட்டா வச்சு விட்டு போடுவேன்.
நான் இடிச்சு இடியாப்பம் பண்ணிக்கிறேன்.
நான் இழுத்து குத்து கூட இப்படி கவுத்து விட்டு போயிருவேன்.
நான் குடுக்க குடும்ப குடும்பமா குழந்தை கூட போவேன்.
நான் சட்டை ஒரு காலை இழுத்து விட்டு சொறி விட்டு போயிருவேன்.
நான் குடுக்க குடும்பம் அல்ல காவடி குண்ட காவடி இருக்கு.
நான் நான் குள்ள கவடி கண்ண கவடி எடுத்து விட்டு போயிருவேன்.
போட்டே வச்சுக்க பொட்டு பேத்து போட்டு
நான் போட்டேன்னா உப்புது அத்து போயிரு பாத்துக்க.
என்ன இல்ல உங்க பேசுறது பேசிட்டு இருக்க என்ன சவுடாரா? இல்ல நீ வந்து சட்டவன் யாருக்கு பேசுற யாருக்கு தரது வந்து நிக்கிறது?
நான் நான் குடுக்குறேன். ஏ நிறுத்துமா.
முதல்ல நில்லு. பேச முதல்ல நான் பேச விட்டு வாங்கி பேசு.
ஆ
பேசிட்டு இருப்ப கூட பேச ஆம்பளை இருக்க எனக்கு பிடிக்காது.
ஓ ஏன் அப்படி அப்படியா?
நான் பேச விட்டு என் மண்டாப்படி முடிச்சு ஒதுங்கின பிறகு அதுக்கு அடுத்து உன் மண்டாப்படி ஆரம்பி.
ஆ சரி பேசுமா, நீ பேசு பாப்பா.
சரியா? எலும்புச்சோலை வந்தே இடிச்சே உனக்கு மழையா இருந்தோம் அதா இருந்தோம் உன்னை நான் தாலி கட்டவா, உன்னை நான் குடும்பம் நடத்தவா, இதெல்லாம் பேசுறியே.
ஆ ஆ ஆ
முத பொம்பளை பிள்ளைங்கிறது முத என்னன்னு உனக்கு தெரியுமா?
உனக்கு ஆம்பளை பையன் என்னன்னு தெரியுமா?
முத பொம்பளை எப்படி எப்படி இருக்கிறது என்ன பொறுப்பா இருக்குன்னு தெரியுமா உனக்கு முத?
ஏன் ஆம்பளை பையன் உனக்கு எப்படி பொறுப்பா இருக்குன்னு தெரியுமா?
இல்ல பொம்பளை உனக்கு அவளை கிழக்காரமா போச்சா?
ஏன் ஆம்பளை உனக்கு இழக்கிற போச்சா?
ஏய் நிப்பாட்டு.
ஏய் நீ நிப்பாட்டி என்ன நான் வண்டி ஓடிட்டு ஓ ஆ
சவுடாலு இந்த சட்டம் எவ்வளாச்சும் இழுச்சு வச்சிருக்க வருவாங்க.
ஆ
ஒண்ணும் தெரியாத வந்த அப்படியே பாவடையை பிடிச்சி நிப்பாரு.
ஆத்தாடு ஆத்தா கிழவி அதெல்லாம் வேற ஆட்ட வச்சுக்க.
அவட்ட போய் வச்சுக்க. என்ன இரியா இரு, நான் கேட்கிறேன், நான் சொல்ல
தெரியாத பப்படுக்கார பேர் வந்து அப்படின்னு அவன் போய் பேசு.
நீ இப்படி சொல்லி வச்சுக்கவே கொஞ்ச நேரத்துக்கு நீ என்ன புதிய ரொம்ப புதிய போயிருக்க.
எப்படி போச்சு?
இல்ல என்ன புதிய ரொம்ப புதிய போயிருக்க.
எங்க இல்ல அது பூஜை பண்ற பாத்துக்குறோம். அது எங்க ஆத்தா சொல்லி கொடுத்துருக்கு ராஜகுமாரி. அப்புறம் என்ன
அப்படி வர்றியா?
அதெல்லாம் உன் சட்டத்தோட ஏன் வச்சுக்கலாமா?
உன் சவுடாலு சட்டம் உன் வீராப்பு இதெல்லாம் என்ன வச்சு உன்னை வட்டத்தை போட்டு கொட்டத்துக்கு நிப்பாட்டி விட்டு போயிருது.
உன் ஏன் உன் சட்டம் தமிழாளு உன் வீரா வட்டத்தை போட்டு கொட்டை கொட்டாய்க்கு மேல தூக்கி விட்டுருவேன்.
நீ கோட்டைக்கு மேல என்னைய சரியான ஆம்பளை நீ உண்மையிலே கொரோனா காலத்துல உள்ள ஆம்பளை நீ இருந்தீனா என்னை நீ வட்டத்தை போட்டு கொட்டத்துக்கு மேல ஏத்துறா பாப்போம்.
ஆமா உன்னைய. ஆமா ஆ சரி சரி தூக்கிட்டேனா தூக்கிட்டேனா ஆ ஏத்துவல்ல ஏத்துவேன்.
என்ன தூக்க சொல்லல, வட்டத்தை போட்டு வட்டத்துல ஏத்தற முடியல, ஏத்துறா போதும். சரியான ஆம்பளை.
ஏ ஏத்துறேன்.
ஏ நீ ஆம்பளை அதை செய்ய போத நீ மழை பொட்டிக்கிட்ட அதை.
ஆமா செய்வல்ல.